ஏய்
அந்த அழகர் மலையில் வாழக்கூடிய பதினெட்டாம் படி பெரிய அந்த கொல்லிமலை எல்லை விட்டு சின்ன கருப்பனும் அந்த அழகர் மலை எல்லை விட்டு பெரிய கருப்பன் வரக்கூடிய நேரத்தில் வருவார் என்றார்.
ஏய்
எப்படி வருவார் தெரியுமா?
கச்சை வரைஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க விட்டு ஆக்கிரச கோபத்தோடு வரக்கூடிய நேரத்தில் ஏய் பெற்றான் பிராமணத்தே பேரிக்கால் ஆரியனோ.
ஏய் ஏய்
பெற்றாண்டு ராமணத்தை
ஓடோடி வாடா கருப்பா.
நீ பெரிட்டாரியனோ
ஏய் வளத்தாண்டா வைரவி தாண்டா வளத்தாண்டா வைரவி தாண்ட கருப்பா இதில் எங்க பிறந்தது? நீ பிறந்த இடம் மலையாளம்.
அட கச்சை வரைஞ்சு கட்டி அட கச்சை வரைஞ்சு கட்டி கச்சை வரைஞ்சு கட்டி கச்சை வரைஞ்சு கட்டி கருப்பையா நீ கருங்கச்சை சுங்க விட்டு
ஏய் பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளயமாய கருப்பையா நீங்க பேரு கொண்டாய் கொல்லிமலை.
வாரி வரைஞ்சு கட்டி வாரி வரைஞ்சு கட்டி வாரி வரைஞ்சு கட்டி வல்லநாடு கருப்பையா நீ வலது புறம் சுங்க விட்டு
ஏன் கோட்டை கருப்பையா கோட்டை கருப்பையா சாமுண்டி கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா விளாவடி கருப்பையா பாண்டி மலையாளம் கருப்பையா
ஏய் உன்னை கூப்பிட்டண்டா இந்நேரம். அட உன்னை கூப்பிட்டண்டா இந்நேரம், நீங்க வரணும் கருப்பையா, வந்து இந்த கீழே இடையூர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு சொல்வாக்கு தரணும் கருப்பையா.
ஓடோடி வாடா கருப்பா. அட வெள்ளே குதிரை ஏறி வெள்ள குதிரை ஏறி வெட்டி சத்தம் தானே வெட்டி அங்கே ஓடுதுவார் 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 கீழே வழியூர் சால வழியாக உன் பொன்னான பொன் குதிரை.
சாவ கரிக்குமல்லோ சாவ கரிக்குமல்லோ சதுரகிரி மகாலிங்க கருப்பையா நீ சாய்ந்தவன கல்லுக்குள்ளே.
குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் குதிரை கால் பொன்னிறமா.
ஆனை கல்லிறங்கி ஆனை கல்லிறங்கி அரசரடி திடல் விட்டு அங்கே ஓடுது வா.
ஏய்
அங்கே ஓடுது பார், அங்கே ஓடுது பார், ஓடுது பார் உசிலம்பட்டி சாலை வழியாக என் விருமாண்டி பேய் குதிரை.
ஐயவோ ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா என் பொல்லாத கருப்பா அலறுமடா உன்னருவா.
ஏய் கருமாத்தூர் கண்டவுடன் கர்ச்சனையாம் பண்ணுதா உன் குதிரை பவள நிறம், உன் குதிரை பவள நிறம், உன் குதிரை கால் பொன்னிறமா.
ஏய் ஐயா நீ ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் என் பொல்லாத கருப்பைய நீங்க ஆட்டி வச்சு பார்ப்பவனா.
ஏய் ஆட உனக்கு ஓடாத பேய்கள் எல்லாம், அட உனக்கு ஓடாத பேய்கள் எல்லாம், ஓடாத பேய்கள் எல்லாம் கருப்பையா நீ ஓட்டி வச்சு பாப்பவனா.
அழகர் மலை அடிவாரம், அழகர் மலை அடிவாரம், என் பொல்லாத கருப்பைய உன்னை அடைச்சு வச்சா சேதாரம்.
ஏய் அழகர் வளையடி வாரம், அழகர் வளையடி வாரம், என் பொல்லாத கருப்பு உன்னை அடைச்சி வச்சா சேதாரம்.
ஓட்ட நல்லே திருமதில்ல கருப்பா, திருமதில்ல கருப்பா, திருமதில்ல பொழுதிருக்கே மண்டபமா கருப்பா மண்டபமா.
ஏய் ஊரா கொட்ட நல்லே திருமதிலங்கருப்பா திருமதிலங்கருப்பா திருமதில பொழுதிருக்க மண்டபமா கருப்பா மண்டபமா.
ஏய் கத்தநல்லே வருதி கட்டி கருப்பா, வருதி கட்டி கருப்பா, வருதி கட்டி கருக்காச்ச சுங்க விட்டு கருப்பா சுங்க விட்டு.
கச்ச நல்லே வரஞ்ச கட்டி கருப்பா வரஞ்ச கருப்பா வரஞ்ச கட்டி கருகாச்சி சுங்க விட்டே கருப்பா சுங்க விட்டே.
வெள்ள நல்லே குதிரை ஏறி கருப்பா, குதிரை ஏறி கருப்பா, குதிரை ஏறி வீச்சருவா கைபிடிச்சி கருப்பா கைபிடிச்சி.
வெள்ள நல்லே குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி வீச்சருவா கைவிடுச்சு கருப்பா கைவிடுச்சு.
ஆட்டிக்குத்தா தண்ணி போட்டா கருப்பா, தண்ணி போட்டா கருப்பா, தண்ணி போட்டா அலறுதுடா உன்னருவா கருப்பா உன்னருவா.
ஏய் ஏய் அதுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அல்லருதடா வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
ஏ குட்டிக்குத்தா தண்ணி போட்டா கருப்பா, தண்ணி போட்டா கருப்பா, தண்ணி போட்டா குறுகுதுடா வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா.
உழுகுதடா வீசருவா கருப்பா வீசருவா.
ஏய் பிறந்த இடம் மலையாள கருப்பா மலையாளம், குட்டி மேயும் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை.
ஏய் ஏய் வீரந்த இடம் மலையாளம் கருப்பு மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை கருப்பா தென்மதுரை.
ஏய் ஓடி வாடா கருப்பா. ஏய் பிறந்த இடம் மலையாளம், குட்டி மேயும் கொல்லிமலை கொல்லிமலை.
ஏய் ஊரா பிறந்த இடம் மலையாளம் குட்டி மேயோ கொல்லிமலை கொல்லிமலை.
ஏய் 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 ஆட்டுக்குத்தா தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அல்லறுதுடா உன்னாருவா கருப்பா உன்னாருவா.
ஏய் ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அல்லருதடா உன்னருவா கருப்பா உன்னருவா.
ஏ ஆட்டுக்குத்தா தண்ணி போட்டா அல்லறுதுடா உன்னாருவா உன்னாருவா.
ஏ ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா அல்லருதடா உன்னருவா உன்னருவா.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு நாடு, உன் நாரை வரகாதே உன் நாரை வரகாத நாரை வரகாத நாற்பத்தெட்டு மடை ஆண்ட நாடு.
சேது பதினாடு சேது பதினாடு சேது பதினாடு ஏ சிவகங்கை நன்னாடு, உன் நாரை பரகாதே உன் நாரை பரகாத நாற்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு மலையாண்ட ராமநாடு.
வந்தா நிக்க மாட்டா வந்தா நிக்க மாட்டா என் பெரிய கருப்பையா, வரம் கொடுக்க தப்ப மாட்டா.
வந்தால் நிக்க மாட்டான் வந்தால் நிக்க மாட்டான் என் கருப்பன் வரம் கொடுத்தா தப்ப மாட்டா.
ஏறுனார் ஏர் குதிரை ஏறுனார் ஏர் குதிரை, அட இறங்காத முப்புலிடா.
உனக்கு ஏறு நாள் பேய் குதிரை ஏறினால் பேய் குதிரை நீ இறங்காதே நீ இறங்காத கோயில் பட்டி முப்புலியா.
ஏய் ஓடி வாடா கருப்பா. எல்லா ஒரு கோயிலையும் எல்லா ஒரு கோயிலையும் எல்லா ஒரு கோயிலையும் எண்ணெயில விளக்கறியும் எண்ணெயில விளக்கறியும். எங்க கீழையூர் வெளியூர் பட்டியிலே வச்ச தண்ணியிலே விளக்கு நின்னறியும்.
உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பையா, உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு உதிரி பூ சல்லடமா.
ஐயா நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு என் பொல்லாத கருப்பையா உனக்கு எருக்களம்பு சல்லடமா.
ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு பொல்லாத கருப்பு உனக்கு எருக்களம்பு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஏய் எடுத்து வைக்கும் எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு கிளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா.
ஏய் ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஏய் ஏய் கருப்பா ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு கிளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஏய் தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துகிளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு துலகலம்பு சல்லடமா சல்லடமா.
ஏய் வராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ் வீசி மின்னு மின்னுங்க.
ஏய் வாராராகிடி முழங்க கருப்பசாமி வாழ்வீசி மினு மினுங்க.
ஐயா வாராரா ஐயா வாராரா இடி முழங்க கருப்பசாமி வாழ் வீசி மின்னு மின்னுங்க.
ஐயா வாராராகிடி முழங்க கருப்பசாமி வாழ்வீசி மினு மினுங்க.
ஏய் அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்கே கலசமின்னிதி. ஏய்
ஏய் அங்கே கிடி முழங்குதி கருப்பசாமி தங்கே சல சலங்குது.
ஏய் அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்கே கலசமின்னிதி.
அங்கே கிடி மலகுதி கருப்பசாமி தங்கே சல சலங்குதி.
ஏ மலையா மலையழகா மாமரங்கள் விட்டு பண்ணி.
ஏய் மலையா மாலை அழக மாமதர போட்டு வண்டி.
மலையா மலையழகா மாமரங்கள் விட்டு பண்ணி சிலையாக எந்தன் முன்னே சிரிப்பாயிரடா.
அங்கே கிடி மலகுதி கருப்பசாமி தங்கே சல சலங்குது.
அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்கே கலசமின்னிதி.
அங்கே கிடி மலகுதி கருப்பசாமி தங்கே சல சலங்குது.
ஏய் மாணிக்க மல்லடுங்களே என் ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
அப்படி வாழிக்க மெல்லவில்லையே எனக்கு மல்ல விட்டதுண்டாலையே.
ஐயா மாணிக்க மல்லடுங்களே என் ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
ஏய் நடதல்ல நடை கொள்ளுங்க உனக்கு நாகமணி வாசகிடும்.
வெள்ளை குதிரையில் ஐயனாரே நீ வேகமாய் வந்தருள்வா ஐயனாரே. வெள்ளை குதிரையில் ஐயனாரே நீ வேகமாக வந்தருள்வா ஐயனாரே.
வெள்ளை குதிரையிலே ஐயனாரே. ஏய் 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 ஆளப்படி ஆளப்படிமா ஆள பிடிச்சுக்க.
கட்டு கடங்காதவே பொல்லாத கோபக்காரே, கட்டு கடங்காதவே பொல்லாத கோபக்காரே, எல்லை கிட்ட எல்லை உண்டு ஐயனாரே. நீ எல்ல காவி கொண்ட வண்டா ஐயனாரே. நீ எல்ல காவி கொண்ட வண்டா ஐயனாரே.
வெள்ள காவி கொண்டவனாம் ஐயனாரே, வெள்ள காவி கொண்டவனாம் ஐயனாரே.
நீ எல்ல காவி கொண்ட வண்டா ஐயனாரே.
வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா அரோகரா.